ஹலோ மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் உங்களோட king & jack பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேலியோட செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்ட் நீங்கள் பார்க்கலைன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம், எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சிருக்கோம். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்தால் தான் இங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், போய் அசத்தலாம். பார்ட் 1 வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா போய் பார்ட் 1 வீடியோ பாருங்கள். அங்கே வேலி சங்குமுகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் அங்கே காமிச்சு கொடுத்துருந்தோம். ஸோ நீங்கள் அதை பார்க்கலைன்னா உடனே போய் பார்த்துருங்க. இந்த இடத்துல ஐ பட்டனில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கோம், வாங்க அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? சரி, நம்ம இப்போது இங்கே இருக்கோம் அப்படின்னா அந்த வேலியில் இருக்கக்கூடிய பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே நிறைய கேம்ஸ் அண்ட் ஸ்டோர்ஸ் இருக்குது. நம்ம அங்கே இருக்கக்கூடிய கேம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி பயங்கரமான கேம்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரிலாம் இல்லை, இதுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? அப்படியே நீங்கள் இங்கே ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தியாகவே இந்த இடத்துல இருக்கும். இது மட்டும் இல்லை, நிறைய கடைகள் இருக்குது. இந்த கடைகளில் நம்ம பார்க்கக்கூடிய பழைய காலத்து ஞாபகங்கள் வரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் அப்படியே நடந்து வந்தபோது இந்த வெயிலின் தாக்கத்தினால இங்கே இருக்கக்கூடிய வெயில் ரொம்பவும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ ஒரு இளநீ குடிக்கலாம் அப்படின்னு ஒரு அண்ணன்ட இளநீ வெட்ட சொன்னோம். அவங்க வீடியோ எடுக்க ஆர்வத்தில் ரொம்பவும் பயங்கரமாக ஸ்லாப் பண்ணியெல்லாம் கேட்ச் பிடிச்செல்லாம் வெட்டுறாரு பார்த்தீங்களா? அந்த மாதிரி பயங்கர சீன் போட்டு வெட்டிகிட்டு இருந்தார். சரி, அவர்கிட்ட வந்து வாங்கி குடித்தோம். இந்த வெயிலுக்கு இதை விட அழகான ஒரு இளநீ கிடைக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக கொடுத்தாங்க. செமையாக குடிச்சிட்டு சரி அப்படியே பீச்சுக்கு போகிறோம். பீச்சு பார்த்திங்கன்னா செம்மண் கலரில் சும்மா அப்படியே அழகாக இங்கேருந்து அங்கே வரைக்கும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போனோம். இங்கே நம்ம ஜாக் டக்குன்னு குதிரையை பார்த்து ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ, இவனுக்கு போதாத நேரம். அப்படியே குதிரைக்கிட்ட ரொமான்ஸ்லாம் முடிச்சுட்டு அந்த பீச் ஓரமாக வச்சுருந்த அந்த கொடைக்கு நடுவில் போய் உட்காந்துருந்து செம வைப்பு. அங்கே ஐஸ்கிரீம்லாம் இருந்துச்சு, எல்லாமே வாங்கி சாப்பிட்டு சும்மா செம வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே அங்கேருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பீச்லேருந்து அப்படியே பீச் ஓரமாக இருக்கக்கூடிய அந்த பார்க்கில் நடந்து போனோம். இங்கே போகும்போது தான் எனக்கு ஒரு பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட் வந்துச்சு. மறுபடியும் இந்த இடத்துல வந்தாலே பார்க்குன்னு போனாலே நமக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் வரும். அது என்னென்னா, எல்லாம் ஒவ்வொரு ஜோடி ஜோடியாக அங்கங்கேயா உட்காந்துருக்கும். மனக்குமுறலங்க குமுறிட்டுருக்கேன். என்னென்னா ஜோடி ஜோடியாக அங்கங்கேயா இருக்கிறாங்களா, நமக்கு தான் ஒரு ஜோடி இல்லையே. சரி, நம்ம அதனால தான் இவ்வளோ ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? சரி, அப்படியே அவங்க நாங்கள் அங்கே போகும்போது அவங்க கொஞ்சம் பதறிட்டாங்க. ஸோ திரும்பி போயிட்டோம். இந்த மாதிரி இங்கே நிறைய விஷயங்கள் பார்த்தோம்.
நீங்களும் உங்கள் லவரை கூட்டிகிட்டு போகணுன்னா இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். செமையான இடம். ஆனால் அந்த இடத்துல எங்களை மாதிரி ஆட்கள் தான் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. என்னடா அப்படி அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன சின்ன கேம்ஸ் குழந்தைகளுக்காக வச்சுருந்தாங்க. நம்ம குழந்தை இல்லையா, அதனால் அதில் ஏறவும் முடியாது. ஸோ நம்ம அதுலேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் நம்ம பயவுலையே பார்த்தீங்களா, இங்கேருந்து நல்லா ஊஞ்சல் ஆடுறான். ஊஞ்சல் ஆடுறதுலேருந்து இந்த மாதிரி அங்கங்கேயா நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஊஞ்சலில் இருந்து அழகாக ரெஸ்ட் எடுக்கலாம். அப்படியே இந்த பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்க்க நிறைய மரங்களும் காயல் வியூவும் அந்த கடலும் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. அருமையான ஸ்பாட்டாக. ஓகேவா? அப்படியே நம்ம நடந்து அதோட ஒரு எண்டுக்கு போனோம். இந்த எண்டில் பார்த்திங்கன்னா என்னெல்லாமோ வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கங்கேயா ஜோடி ஜோடியாக லவ்வர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ நம்ம அந்த பக்கம் போக வேண்டாம் அப்படின்னு திரும்பிட்டோம். இது மறுபடியும் நமக்கு டிசப்பாயின்மெண்ட். ஒரு இடத்துக்கு போனால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படியே இந்த பார்க்கை சுற்றி பார்த்துட்டு நம்ம இன்னொரு பக்கமாக போகிறோம். எங்களோட சோஷியல் மீடியா பேஜஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ எங்களோட சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் போய் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவை உடனே பார்க்கணும் அப்படின்னா எங்களோட சோஷியல் மீடியாவில் எங்களோட இணைஞ்சிருங்க. ஓகேவா? இந்த பார்க்குக்கு பார்த்திங்கன்னா உலகத்தில் எங்கேருந்தெல்லாமோ ஆட்கள் வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது சைனாவா ஜப்பானா எங்கேருந்து வந்த குழந்தைங்கன்னு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு சைனா மாதிரியும் இருக்குது, ஜப்பான் மாதிரியும் இருக்குது. ஆனால் அழகாக இருக்குது. அவங்களும் ஜோடியாக தான் இருக்காங்க. அதுவும் மறுபடியும் பார்த்திங்களா, என்னால் முடியலைங்க, ஏன்டா இந்த பார்க்குக்கு வந்தோம் அப்படின்னு ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஃபுல்லாக ஜோடிங்க அங்கங்கேயா இருக்காங்க. அதுவும் பல ரொமான்டிக் ஃபேஸஸில் இருக்காங்க. ஸோ இல்லை இதோ ட்ரெயின் போக ஆரம்பிச்சிச்சு. இந்த ட்ரெயினில் தான் நம்ம இந்த இடம் ஃபுல்லாகவே சுற்றி பார்க்குற ஒரு அருமையான மூமெண்ட்டை பார்க்கக்கூடிய இடம். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா இந்த பார்க் முழுக்க சும்மா தடபுடலாக சுற்றி வருங்க. இந்த ட்ரெயினில் நீங்கள் ஏறினீங்கன்னா இந்த பார்க் ஃபுல்லாகவே பார்க்கலாம். முக்கியமாக பல லவ்வர்ஸாக பார்க்கலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லை, நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு மிதவை பாலம். இந்த பாலம் பார்த்திங்கன்னா நீங்கள் நடந்து போகும்போது நல்லா ஃபீல் பண்ணி நடக்கலாம். ஏன்னா இது வந்து தண்ணியில் மிதந்துட்டுருக்கு. நீங்கள் சவுட்ட சவுட்ட கீழே கீழே அப்படி புஷ் ஆகி புஷ் ஆகி போகும். இது நடந்து போகும்போதே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெக்கானிசம் இருந்துச்சு. இப்போ அது ஒர்க் ஆகலைன்னு சொன்னாங்க. என்னென்னா நீங்கள் நடந்து போகும்போது இதில் சின்னதாக கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த கரண்ட்டை வச்சு இங்கே இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாம் இது பண்ணுவாங்க, ஆன் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்போ அது கரண்டாக ஒர்க்கில் இல்லை. இதுவும் மெயின்டெனன்ஸ் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லா சுற்றுலா தலங்களையும் ஏதாவது நல்ல அருமையான விஷயங்கள்லாம் தயார் பண்ணுவாங்க. ஆனால் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த இடத்தையும் சூப்பராக மெயின்டைன் பண்ணால் இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ வரதை விடவும் அதிகமான ஆட்கள் வருவாங்க, இன்னும் அழகாக இருந்திருக்கும். ஆனால் இவங்க மெயின்டைன் பண்ணுறதை ரொம்பவும் கேர்லெஸ்ஸாக விட்றதுனால தான் பல பிரச்சனைகள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் வர்றது ஒரு ட்ரெயின் ஒரு பார்க் ஃபுல்லாக சுற்றி வர்றதுங்கிறது நான் வேறு எங்கேயும் பார்த்ததில்ல. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பெட்டி இருக்குது பார்த்தீங்களா. இது போகும்போது ஃபுல்லாகி தான் போகுது. அந்த அளவுக்கு இதில் போகிறதுக்குன்னே நிறைய பேர் வராங்க அப்படிங்கிறது ஒரு அழகான விஷயம். ரொம்பவும் முக்கியமான இந்த ட்ரெயின் கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா ஏறி பாருங்கள். இதில் இந்த இடத்த ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிங்கில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ட்ரெயின் ஒரு ஒர்த்தான ட்ரெயின். நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணி போகிறதுக்கு இது ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு இந்த ட்ரெயின் ட்ராவல். ஓகேவா? நாம் ட்ரெயினில் பெரிய பெரிய ட்ரெயின்லலாம் ஏறி போகும்போது கிடைக்கிறத விடவும் இந்த சின்ன ட்ரெயினில் ஏறி போகும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அது வித்தியாசமான ஒரு மூமெண்ட். அது போகிற வேகமாகட்டும், அது இல்லை நம்ம சுற்றி பார்க்குற அந்த இடங்களோட வியூ பாயிண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் போனீங்கன்னா இந்த ட்ரெயினை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, இங்கே நீ பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெயின் போகும்போது கரெக்டாக டோல்லாம் வச்சு கரெக்டாக அந்த ட்ரெயின் போகும்போது கிராஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கெலாம் நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ரியல் ட்ரெயின் ட்ராவலிங் அனுபவத்தை இது கொடுக்கும் உங்களுக்கு. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இதை இந்த குழந்தைங்கள்லாம் ரொம்பவும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பார்க்குறத பார்க்கும்போதே நமக்கும் ஓ அந்தளவுக்கு இதில் என்ஜாய்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இந்த இடம் ரொம்பவும் சூப்பர். அது மட்டும் இல்லை, இங்கே குழந்தைங்க விளையாடக்கூடிய பார்க் நிறையவே இருக்குது. அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த ஒரு இடம் நான் ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வெயில் மட்டும்தான் ரொம்பவும் கஷ்டப்படுத்துச்சு. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால நம்ம எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண எங்களால் முடியலை. நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் வெயில் கம்மியான டைமே போங்க. இந்த வெயில் டைமில் போனீங்கன்னா மரங்கள் நிறைய இருக்குது, காற்று நல்லா வீசுது, இருந்தாலும் வெயில் நம்ம வாட்டி வதைக்குது. ஓகேவா? நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம எக்ஸிட்டை பார்த்து போயிட்டுருக்கோம். நம்ம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சுற்றி பார்த்துட்டு நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். இந்த இடம் என்னத்துக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் இல்லை நீங்கள் இனிமேல் போகணும் அப்படின்னா இது எப்படி போகலாம் அப்படிங்கிறதையும் இதுக்கு போகிறதையும் நாங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் கொடுத்துருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் போய் அதை பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? இங்கே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா வெளியே கூட நிறைய கடைகள்லாம் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய இந்த கடைகள் எல்லாமே போனீங்கன்னா ஃபுல்லாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கேருந்து வாங்குகிற பொருட்கள் குழந்தைங்களுக்குலாம் டாய்ஸு, சின்ன ட்ரெஸ்ஸஸ்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே இங்கே வாங்கிட்டு நம்ம அப்படி கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இதே போன்ற சூப்பர் வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறது king and jack vloggers. Thank you.